உருமாறக்கூடிய கார்களை பெரும்பாலும் அனிமேஷன் செய்யப்பட்ட திரைப்படங்களில்தான் பார்த்திருப்போம். ஆனால் அது போன்ற கார்கள் உண்மையிலேயே உள்ளது. அப்படி உருமாறக்கூடிய 5 நவீன கார்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃப்ளையிங் கார் பால்வி என்ற நிறுவனத்தினால் 2012ஆம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பால்வி 1 என்ற பறக்கும் கார். இது சாலையில் செல்லும்போது 3 சக்கரங்கள் கொண்ட கார் போலவும் அதே நேரத்தில் வானில் பறக்கும் ஹெலிகாப்டர் போலவும் மாறிவிடுகிறது. இந்த காரின் மொத்த எடை 680 கிலோ என்பதால் இதனால் 2 பயணிகளுடன் எளிதாக பறக்க முடியும். சாலை மற்றும் ஆகாயத்தில் மணிக்கு 180 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும்படி வடிவமைத்துள்ளனர். இதன் உற்பத்தி செலவு அதிகமாக உள்ளதால் ஒரு கார் மட்டுமே தயாரித்துள்ளனர். ஹிரிகோ. ஸ்பெயினில் உள்ள ஹிரிகோ டிரைவிங் மொபிலிட்டி என்ற கார் நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்டதுதான் மிகச்சிறிய உருமாறக்கூடிய ஹிரிகோ கார். அதிகபட்சமாக 2.5 மீட்டர் கொண்ட இந்த கார் உருமாற்றம் அடைந்த பின்னர் வெறும் 1.5 மீட்டர் உடைய ட்ரக் போல மாறிவிடுகிறது. இது மட்டுமின்றி இதனுடைய 4 சக்கரங்களும் ஒரே நேரத்தில் வெவ்வேறு திசைகளில் திரும்பும் திறன் கொண்டுள்ளதால் இந்த காரை சுலபமாக பார்க்கிங் செய்யலாம். இதை முழுமையாக மாற்றம் செய்துவிட்டால் 50 கிலோமீட்டர் வேகத்தில் அதிகபட்சமாக 120 கிலோமீட்டர் தூரம் வரை பயணம் செய்ய முடியும். இந்த காரின் கதவை வித்தியாசமாக முன்புறம் பொருத்தியுள்ளனர். வைல்ட் ஃபெனக். அதிகமாக பயணங்களை விரும்பும் பிரைஸ் என்பவரின் 5 ஆண்டுகள் முயற்சியால் உருவாக்கப்பட்டதுதான் இந்த வைல்ட் ஃபெனக் கார். இது சாலையில் செல்லும்போது சாதாரணமான கார் போலவும் ஏதாவது ஒரு இடத்தில் நிறுத்திய பிறகு பாகங்கள் அனைத்தும் விரிவடைந்து ஒரு வீடாகவும் மாறிவிடுகிறது. இவ்வாறு முற்றிலும் உருமாறுவதற்கு இந்த கார் வெறும் 43 நொடிகளை மட்டுமே எடுத்துக்கொள்கிறது. இவர் அதிகமாக மலைப்பகுதிகளுக்கு சுற்றுலா செல்வதால் அங்கு தங்குவதற்கு ஏற்ப இந்த காரை வீடு போன்று உருவாக்கியுள்ளார். லெட்ரான்ஸ். திரைப்படங்களில் வருவது போல முற்றிலும் ரோபோவாக மாறக்கூடிய லெட்ரான்ஸ் என்ற காரை BMW நிறுவனம் தயாரித்துள்ளது. துருக்கியில் உள்ள பொறியாளர்களின் மூலம் கடந்த 2016ஆம் ஆண்டு பல கோடி டாலர்கள் செலவில் இந்த காரை உருவாக்கியுள்ளனர். இந்த கார் தற்போது வரை ஓட்டுநர் இல்லாமல் கணினியின் மூலமாகவே இயக்கப்படுகிறது. ஆனால் கூடிய விரைவில் இதை மனிதர் மூலமாக இயக்கப் போவதாக BMW நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஹம் ரைடர். தற்போது சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. அதனால் அதை எளிமையாக்கும் வகையில் வெரிசான் என்ற நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்டதுதான் இந்த ஹம் ரைடர். சாலையில் சென்று கொண்டிருக்கும் போது ஹைட்ராலிக் முறையை பயன்படுத்தி இந்த காரை 5 அடி வரை உயர்த்த முடியும். இதனால் அதிக போக்குவரத்து உள்ள இடங்களில் கூட மற்ற கார்களின் மேலே எளிதில் கடந்து செல்ல முடிகிறது. இவ்வாறு உயர்த்தும் போது அதற்கேற்ப சக்கரங்களும் விரிந்து கொள்கிறது. இதை உருமாற்றுவதற்கும் திரும்ப பழைய நிலைக்கு கொண்டு வருவதற்கும் சுவிட்ச் ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது.